வேணாம். சக்தி பராசக்தி, அப்பதான் ஆத்தா குணமாவாங்க.
அதிக மக்கள்தொகை கொண்ட நாடுகள் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை பதினொன்றாம் தேதி சர்வதேச மக்கள் தொகை தினமாக கடைபிடிக்கப்படுகிறது.
டேய் இருடா, கோயில செஞ்சாலும் வரணும்.
உலக அளவில் அதிக மக்கள்தொகை கொண்ட டாப் பத்து நாடுகளின் பட்டியலை காணலாம்.
சுந்தரி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி.
ஒன்று இந்தியா நூற்று நாற்பத்து நான்கு புள்ளி ஒன்று ஏழு கோடி, இரண்டு. சீனா நூற்று நாற்பத்திரண்டு புள்ளி ஐந்து ஒன்று கோடி, மூன்று. அமெரிக்கா முப்பத்து நான்கு புள்ளி ஒன்று ஐந்து கோடி, நான்கு.
ஆத்தா, சுந்தரி ரொம்ப நல்ல பொண்ணு.
இந்தோனேசியா இருபத்தேழு புள்ளி ஒன்பது ஏழு கோடி, ஐந்து.
அவளை நான் என் மருமகளா பார்க்கல, மகளா தான் பாக்குறேன்.
பாகிஸ்தான் இருபத்து நான்கு புள்ளி ஐந்து இரண்டு கோடி, ஆறு.
சாமி புள்ளையே என் வீட்டுக்கு மருமகளா வரப்போறான்னு ரொம்ப சந்தோஷமா முழு மனசோட தான் சுந்தரிய என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண சம்மதிச்சேன்.
நைஜீரியா இருபத்திரண்டு புள்ளி ஒன்பது ஒன்று கோடி, ஏழு. பிரேசில் இருபத்தொன்று புள்ளி ஏழு ஆறு கோடி, எட்டு.
ஆனா என் புள்ள பண்ண பாவத்தால பாவம் சுந்தரி மட்டும் இல்ல, இந்த குடும்பமே ரொம்ப கஷ்டப்படுது.
வங்கதேசம் பதினேழு புள்ளி நான்கு ஏழு கோடி, ஒன்பது. ரஷ்யா பதினான்கு புள்ளி மூன்று ஒன்பது கோடி, பத்து.
இப்படிப்பட்ட ஒருத்தனை புள்ளையா பெத்ததுக்கு நான் தான் கஷ்டப்படணும்.
எத்தியோப்பியா பன்னிரண்டு புள்ளி ஒன்பது ஏழு கோடி.
அன்னைக்கு என் மனசார எப்படி சுந்தரி.